என்ன சின்ன வயசுல இருந்து நான் அதை கேட்டிருக்கேன், கருப்பு. எங்க வீட்டுல எல்லாரும் கலரு. அப்போ அதை சுத்திய ஒரு நாடகம் நடக்கும் பாருங்க, அது ரொம்ப பயங்கரமா இருக்கும். இப்ப நான் அது உங்களுக்கு புரியும் நான் என்ன சொல்ல வரேன்னு. அந்த கருப்புங்கிறது ஏதோ ஒரு அன்டச்சபிலிட்டி மாதிரியே வளர்ந்த ஒரு ஆள் நான். எனக்கு எங்க மாறி, எனக்கு வந்து படிப்பு வராது. நான் வந்து பத்தாவது தான் படிச்சேன். பத்தாவது படிக்கும்போது நான் எக்ஸாம் எழுதும்போது ஒரு ஒரு பேராகிராஃப், ஓகே, இந்த பேராகிராஃப் மட்டும் நான் ஒரு மாசம் மண்டையில ஏத்துவேன். அங்க போய் உட்காந்தோம்னா அது ஒண்ணுமே வராது. இதுக்கும் இதுக்கும் கனெக்ஷனா அப்படின்னா இருக்கு
ஓ ஓ.
இருக்கு. இங்கேயே என்ன உடைச்சிட்டாங்க. நான் யாருன்னு தேடுறது ஆரம்பிக்கிறேன்ல, அதை உடைச்சிட்டாங்க. அப்ப நான் அடுத்த ஸ்டெப் என்னன்னு எனக்கு தெரியாம போயிடுச்சு. நான் யாருன்னு எனக்கு புரியாம போய் இந்த சுத்தின காலங்கள் உண்டு.